அறம் செய்ய விரும்பு அறக்கட்டளையின் சார்பாக மிக உயரிய, மிக சிறந்த, எல்லோராலும் போற்றப்படக்கூடிய விருதான அறம் விருதினை பெற வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன் உங்கள் பலத்த கரவொலியோடு. இன்னும் கூட ஏன்னா உங்களுக்காக தான் நீங்க கை தட்டியிருக்கீங்க, ஏன்னா நீங்க தான் விருதுகளை பெற வந்திருக்கிறீங்க. இது ஒரு ஏன்னா இது ஒரு நல்ல மகிழ்ச்சியான தருணமா சோகமான தருணமா உங்களை தான் கேட்கிறேன். மகிழ்ச்சியான தருணம் தானே? மிக மிக மகிழ்ச்சியான தருணம், மிக மிக மகிழ்ச்சியான தருணம். இந்த மகிழ்ச்சி அப்படின்ற வார்த்தையே வந்து பாத்தீங்கன்னா பல பேருக்கு வந்து கபாலி படத்துல ரஜினிகாந்த் சொல்லி தான் தெரியும் உங்களுக்கு. ஆனா அதற்கு முன்பா முன்பாகவே சந்தோஷம்னு சொல்லுவாங்க எல்லாம் தொலைக்காட்சியில் சந்தோஷமா இருக்கிறோம், சந்தோஷமா இருக்கிறோம். நாங்கள் மக்கள் தொலைக்காட்சியின் மூலமாக தான் மகிழ்ச்சி, சிறப்பு, வானூர்தி, தானியங்கி எப்படி நல்ல தமிழ் வார்த்தைகளை லைவ் லைவ்னு போடுவாங்க. நாங்க தான் நேரலை அப்படி அப்படின்னு கொண்டு வந்தோம். அதுக்கப்புறம் எல்லாரும் பழக்கப்படுத்திக்கிட்டாங்க. நீங்களும் மகிழ்ச்சியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். அதற்கும் ஒரு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பல பேர் விருதுகள் வந்து பார்த்தீங்கன்னா இறந்த பிறகு இவருக்கு விருதுகளை வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க பெரிய தலைவர்களுக்கெல்லாம். இறந்த அதுக்கு பிறகும் அது பரிசீலனையில் இருக்கிறது, ஆலோசனையில் இருக்கிறது, கமிட்டி தேர்வில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. விருதுகள் வந்த பாடு கிடையாது. இவருக்கு இந்த விருதுகள் வழங்கப்பட வேண்டும். நிறைய பேருக்கு விருதே வந்து பாத்தீங்கன்னா கல்லறைக்கு போய் இறந்த பிறகுதான் விருதுகளை வந்து அரசாங்கமே ஒப்படைக்கும். ஆனால் அறம் விருதுகளை பொறுத்தவரையிலே நான் நல்லமணி அவர்களை பாராட்டுகிறேன். அதாவது இந்த அமைப்பினுடைய காப்பாளர் மட்டுமல்ல, தேசிய அளவிலே வாய்ஸ் ஆஃப் ஜஸ்டிஸ் அமைப்பினுடைய துணைத் தலைவராக இருக்கிறார். நீதியின் குரல் அமைப்பினுடைய தேசிய துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கொஞ்சம் எழுதுங்க நல்லமணி. இதனை இதனால் இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படின்வாங்க. நான் அதை அப்படியே மாற்றி சொல்றேன். இதனை இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை நல்லமணி கண் விடல் அப்படின்ற மாதிரி இன்றைக்கு அரங்கம் அதிர ஒரு நிகழ்ச்சி நடைபெறுகிறது சொன்னால் அதற்கு முழு முதற் காரணமானவர் இவர் தான்.
எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு அரங்கம், அதாவது சென்னையிலேயே மிகப்பெரிய ஒரு கலாச்சார பண்பாடு மிக்க, உட்காருங்க, கலாச்சார பண்பாடு மிக்க ஒரு உயரிய அரங்கம் சொன்னா நாரதகான சபா தான். நாரதகான சபாவுக்கு ஒரு பண்பாடு உண்டு, கலாச்சாரம் உண்டு, ஒரு மதிப்புமிக்க ஒரு அரங்கம். அந்த அரங்க அரங்கத்திலே ஒரு மதிப்புமிக்க விருதினை நீங்கள் பெறுகிறீர்கள் என்கிற பொழுது உள்ளபடியே நீங்கள் மகிழ வேண்டும். அது மாத்திரமல்ல, இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொள்ள வந்திருக்கிற அருமை சகோதரர், மரியாதைக்குரிய நாடறிந்த தமிழ் மக்கள் எங்கெல்லாம் பரவி கிடக்கிறார்களோ, நிறைந்து கிடக்கிறார்களோ, அங்கே எல்லாம் தம்முடைய கலகல உரையாலே நகைச்சுவையை சிதறடித்துக் கொண்டிருக்கக்கூடிய மதுரை முத்து அவர்கள் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிறார். நான் மதுரை முத்து உங்களுக்கு பிடிக்குமான்னு கேட்கிறேன். பிடிக்குமா? நல்லா பிடிக்குமா? அதான் நம்ம வெட்டி மன்றம்ன்ற ஒரு விஷயத்த பட்டிமன்றம் ரசிக்கிற மாதிரி ஆக்கியிருக்காரு. பட்டிமன்றத்தை இன்றைக்கு சில பேர் பாட்டு மன்றம் அந்த மன்றம்னு சொல்லியிருக்கும் போது, அதாவது இன்னைக்கு துயரங்கள் நிறைந்த உலகமா இருக்குது. காலையில டிஃபன் பாக்ஸ்ல சாப்பாடு கட்டி கொடுக்குறாங்கன்னு சொன்னா, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு பாக்ஸ் கொடுக்குறாங்க. அந்த பாக்ஸ்ல என்ன இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா கலர் கலரா வண்ண வண்ணமா வந்து மாத்திரைகளாகவே இருக்கு. இந்த பிபிக்கு, இது சுகருக்கு, அப்புறம் வேற எதுக்கு, பிபிக்கு, கொலஸ்ட்ராலுக்கு. காலையில கம்பல்சரியா இதுல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இனிமேல் உங்களுக்கு அது வராது அப்படின்னு சொன்னா நீங்க கை தட்டி மகிழலாம், சிரிக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு நூற்றுக்கு தொண்ணூறு பேர் இந்த மா இந்த மாத்திரைகளோட உதவியோடு தான் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது வீட்டுல டிஃபன் பாக்ஸ் கட்டி கொடுக்கும் போதே நான் ஒரு நண்பரோட போயிட்டே இருந்தேன். அவங்க மனைவி ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணிட்டு என்னங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னா, ஆமா சாப்பிட்டேம்மா, நான் சங்கீதா ஹோட்டல்ல சாப்பிட்டேன், கீதா ஹோட்டல்ல சாப்பிட்டேன். இல்லைங்க நான் சொன்னது மாத்திரையை சாப்பிட்டீங்களான்னு கேட்கிறேன். அதாவது இதை விட நீ இதை பசிச்சா சாப்பிட போற, ஆனா மாத்திரையை கண்டிப்பாக நீ எடுத்துக்கொள் அப்படின்னு சொல்லுகிற அளவிற்கு தான் இன்றைக்கு நிலைமை இருந்து கொண்டிருக்கிறது. எப்பொழுது எது வேண்டுமானாலும் நடக்கலாம். இது ஒரு நவீன உலகம். இந்த நவீன உலகத்துல இன்னைக்கு எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்கிற ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. அந்த வகையிலே தான் எனக்கு முன்னால பேசின செந்தமிழ் செல்வி அவர்கள் என்னை இப்ப சொல்லுகிற பொழுது குறிப்பிட்டு சொன்னார்கள், முப்பது ஆண்டுகள் ஒரு தொலைக்காட்சியில வர்றதுன்னா சாதாரணமான விஷயம் இல்லை. இன்னைக்கு ஒரு தொலைக்காட்சியில ஒரு எபிசோட்ல வர்றதுனாலே ஒரு கஷ்டமா இருக்கும். ஆனால் முப்பது ஆண்டுகளாக தொலைக்காட்சியில ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் நாங்கள் வருகிறோம் என்று சொன்னால், எதுக்காக வரோம்னு சொன்னா சம்பாதிக்கிறதுக்காக வரல, நாம் அறம் சார்ந்து செயல்பட வேண்டும் என்பதற்காகத்தான். ஒரு தொலைக்காட்சியை உருவாக்குகிற பொழுதே, மக்கள் தொலைக்காட்சியை உருவாக்குகிற பொழுதே அதை உருவாக்கிய மாண்புரு மனிதர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், நல்ல தமிழுக்காக, நல்ல தமிழ், நல்ல விவசாயம், அறம் சார்ந்த வாழ்க்கை, அறம் சார்ந்து விவசாயம், விவசாயம் கூட அறம் சார்ந்து இருக்கணும். அதே மாதிரி அரசியலும் அறம் சார்ந்த அரசியலாக இருக்கும். அதாவது அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் அப்படின்னு ஒன்று சொன்னாங்க. ஆகவே எல்லாவற்றிலும் அறம் இருக்கிறது. அறம் சார்ந்த செயல்பாட்டினுடைய முக்கியத்துவம் என்னவென்று சொன்னால், தனி மனிதனுடைய ஒட்டுமொத்த நல்வாழ்க்கையும் சமூகத்தின் ஆரோக்கியமான வளர்ச்சியை உறுதி செய்வதில் அறம் முக்கிய கடமையாற்றுகிறது. இப்ப நீங்க அறம் விருது பெறுகிறவர்கள் இந்த சமுதாயத்தின் உயர்வுக்காக, உங்களின் உயர்வுக்காக மட்டுமல்ல, சமுதாயத்துடைய உயர்வுக்காக பாடுபட போகிறவர்கள் என்கிற அடிப்படையிலே தான் இந்த அறம் விருதுகள் உங்களுக்கு வழங்கப்படுகின்றன. எவ்வளவு தூரம் அந்த ரெஸ்யூம்லாம், எவ்வளவு ரெஸ்யூம், ஏகப்பட்ட ரெஸ்யூம் வந்திருக்கும். என்ன அதை படிச்சு பார்த்து அவர்களுடைய அதை பிழைகளை நீக்கி இவர்களுக்கு கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா, வழங்கலாமா வழங்கக்கூடாதா, இவர்கள் கல்வி தகுதி என்ன, இவருடைய செயல்பாடு என்ன, இவர்கள் சமூக உழைப்பு என்ன, இந்த சமூகத்திற்கு இவர்கள் என்னென்ன செய்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் தேடி பிடித்து தேடி பிடிச்சு கண்டுபிடிச்சு அதுக்கு பிறகு அரங்கு நிறைந்து உட்கார்ந்து பார்த்து எனக்கு ஏறக்குறைய ஐநூறு அறுநூறு பேருக்கு விருதுகளை வாங்குகிறார்கள் என்று சொன்னால் அப்பப்பா தலை சுத்திரும். சில பேர் அஞ்சு பேர் பத்து பேருக்கு விருது கொடுக்கறதுக்குள்ளவே அவங்க நம்மளால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இழுத்து மூடிட்டு போன நிறுவனங்கள்லாம் இருக்கு. ஆனால் இது அறம் சார்ந்த நிறுவனம் என்கிற காரணத்தினால பொறுமையா உட்கார்ந்து வருடத்திற்கு ஒரு சிறப்பு நிகழ்ச்சியாக அறம் சார்ந்து கொடுக்கிறது. அதனாலே தான் இன்றைக்கு அறம் விருதுகள் வழங்குகிறார்கள் என்று சொல்லுகிற பொழுது மக்களிடத்திலே ஒரு மதிப்பு இருக்கிறது, சமூகத்திலே ஒரு மதிப்பு இருக்கிறது. அறம் விருது பெற்றவர்கள் மத்தியிலே கௌரவமாக நீங்கள் சொல்லிக் கொள்ளலாம், கர்வமாக நீங்கள் சொல்லிக் கொள்ளலாம், நான் அறம் விருதினை பெற்றிருக்கிறேன் அப்படின்னும் பொழுதே நீங்கள் மதிக்கத்தக்கவர்களாக மாறுவீர்கள். மதிக்கத்தக்கவர்களாக மாறி நீங்க அறம் விருது வாங்க வருகிறவர்களை விட நீங்கள் வாங்குகிற அழகை ரசிப்பதற்காக, நீங்கள் வாங்குகிற அந்த தன்மையை ரசிப்பதற்காக குடும்பம் குடும்பமாக வந்திருக்கிறீர்களே, அது மேலும் சிறப்பு, அது மேலும் சிறப்பு. உண்மையிலேயே நீங்க குடும்பம் குடும்பமா வந்திருக்கிறீங்க, பிள்ளை குட்டிகளோட வந்திருக்கிறீங்க. ஆனா இதுல ஒரு வித்தியாசம் என்னன்னா, பிள்ளைங்க எல்லாம் கத்தலை. சில விழாக்களை பாத்தீங்கன்னா ஒரே பிள்ளைகள் கத்திட்டு காய்ச்சி மூச்சு காய்ச்சி மூச்சுன்னு இருக்கும். அப்படிலாம் இல்லை. ஏன்னு சொன்னால் நீங்கள் பிள்ளைகளையும் அறம் சார்ந்து வளர்த்திருக்கிறீர்கள். அதனாலதான் சொல்லுகிறேன், செயல்படுங்க, எல்லாவற்றிலும் அறம் இருக்க வேண்டும் என்கிற காரணத்தினாலேதான் இந்த நிகழ்ச்சியில கூடுதலா பாக்யராஜ் அவர்கள் வர இருக்கிறார். பாக்யராஜை பொறுத்தவரையிலும் அவர் இந்த கலைத்துறையிலே மிகப்பெரிய தனித்துவ சாதனையை படைத்தவர். தனித்துவ இந்தியாவிலேயே விரல் விட்டு எண்ணக்கூடிய படைப்பாளிகளில் இயக்குநர்களிலே ஐயா பாக்யராஜ் அவர்களுடைய கடின உழைப்பு, அவர் பெற்ற வெற்றி இமாலய வெற்றி. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த மனிதரும் இங்கே வந்திருந்து உங்களுக்கு இந்த பரிசினை வழங்க இருக்கிறார்கள். அந்த வகையிலே ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. பெரிய இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருப்பது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. பார்த்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் பவுன்சர் இருக்காங்க. அதை ஒழுங்குபடுத்தி உட்கார வச்சு அதை கொண்டு வர்றதுன்னா சாதாரணமான விஷயம் இல்லை. அந்த அடிப்படையிலே வந்து எனக்கும் ஒரு விருதினை எல்லா சமூகத்தின் சார்பாகவும் அறம் அமைப்பின் சார்பாகவும் எங்கே அவர் முப்பது ஆண்டுகள் நீங்கள் நிகழ்ச்சி பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். அதற்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன், நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு விஷயத்தை அறம் சார்ந்து செயல்பட வேண்டும், சின்சியரா செயல்படணும், அப்போதான் அதனுடைய வெற்றியை கிட்டும். ஒரு நாங்கள் தொலைக்காட்சி ஆரம்பிக்கும் பொழுது கூட ஒரு சினிமா படம் ஒரே நாளில் நூறு சினிமா எடுக்கணும்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். மக்கள் தொலைக்காட்சி ஆரம்பிக்கும் பொழுது வெளியில வந்து படங்களை வாங்கி நம்ம போடுறதை விட, எம்ஜிஆர் சிவாஜி படங்கள் பழைய படங்கள் வாங்கி போடுறதை விட நாமளே எடுத்த எடுப்பே ஒரு நூறு படங்கள் தயாரிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். அப்போ நூறு டிஎஃப்டி, அதாவது அப்போ படிச்சுட்டு அதை சார்ந்து படித்துட்டு இருக்கக்கூடிய டிஎஃப்டி மாணவர்கள் அப்படின்னு போய் தேடி போய் பார்த்தா டிஎஃப்டி மாணவர்கள்லாம் இல்லை, படிச்சுட்டு அவங்க பார்த்தீங்கன்னா விவசாய வேலை செய்ய போயிட்டாங்க. பாதி பேர் பார்த்தீங்கன்னா தொழிலே இல்லாம சினிமாவிலே இல்லாம இருந்தாங்க. எல்லாரையும் கண்டுபிடிச்சு ஒரு கூட்டத்தை போட்டு தங்கர் பச்சான், சேரன் இவர்கள் தலைமையிலே ஒரு கூட்டத்தை போட்டு, மருத்துவர் ஐயா அவர்கள் அவங்க தலைமையில ஒரு கூட்டத்தை போட்டு நூறு பேருக்கும் வாய்ப்பு கொடுத்தோம். நூறு பேருக்கும் பணத்தை கொடுத்தோம். நூறு பேரும் படம் எடுக்க சொன்னோம். ஆனால் நூறு பேரும் பணத்தை எடுத்தாங்க, நூறு பேரும் பணம் பெற்றுக் கொண்டார்கள். நூறு படத்தையும் நாங்க பார்த்தோம். அதிலே அறம் சார்ந்து, தொலைக்காட்சி அதாவது சினிமா சார்ந்து, திரைப்படம் சார்ந்து சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் டிக் பண்ணி அதை நாங்கள் ஒளிபரப்போம். அப்படி நூறு படங்கள் போட்டதுல எங்களுக்கு நாங்க டிக் மார்க் கொடுத்தது, பாஸ் மார்க் கொடுத்தது வெறும் ஐந்து படங்கள் தான். அப்போ எடுத்த எடுப்பிலேயே தொண்ணூத்தி ஐந்து படங்கள் அந்த தயாரிப்பிலேயே மூழ்கிவிட்டன. ஐந்து படங்கள் மட்டும்தான் ஒளிபரப்பாகக்கூடிய தகுதி படைத்தது. ஏனென்று சொன்னால் திறமைகள் என்னதான் படித்திருந்தாலும் கூட, அந்த துறையிலே படித்திருந்தாலும் கூட அது கொண்டு வந்து ஒளிபரப்பக்கூடிய அளவுக்கு ஒரு தகுதி அல்லது திரையரங்கிற்கு வரக்கூடிய ஒரு தகுதியை வளர்த்துக் கொள்ள வேண்டும். எல்லா துறைகளிலும் தகுதியை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதற்குத்தான் பார்த்தீங்கன்னா அரசாங்கமே, மத்திய மாநில அரசாங்கமே இந்த திரைப்பட இயக்குநர்களுக்கு திரைப்பட விருதுகள் கொடுக்கிற வழங்குற விழாவெல்லாம் வந்து பார்த்தா நிறுத்தவே மாட்டாங்க. அப்படி நிறுத்திட்டாங்கன்னு சொன்னா, ஏன்னா ஒவ்வொரு நாட்டிலையும் கலைகள் வளர்க்கப்பட வேண்டும், கலைகள் வளர்க்கப்பட வேண்டும், கலை செல்வங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது ஒரு கருத்து. அந்த அடிப்படையிலே ஒரு பக்கம் கலைகளையும் வளர்க்க வேண்டும், சமூகத்தையும் வளர்க்க வேண்டும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா திரைப்பட தயாரிப்புல வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுல இரண்டாவது இடத்துல, உலகத்திலேயே இந்தியா இரண்டாவது இடத்துல இருக்கு. திரைப்பட தயாரிப்புல இரண்டு இந்தியா இரண்டாவது இடத்துல இருக்கு. இன்னைக்கு சினிமாவை பத்தி தேவையா அப்படின்னா உண்மைதான், தேவைதான். ஏன்னு சொன்னா அவ்வளோ ட்ரஸ்ட் மக்களுக்கு இருக்கு. இந்த நேரத்துல நாம நல்லா இன்னைக்கு படிக்க வைக்கணும், கல்வியை கொடுக்கணும். ஆனா எப்பேற்பட்ட கல்வியை கொடுக்கிறோம்? அறம் சார்ந்த கல்வியை கொடுக்கிறோமா? தொழில் சார்ந்த கல்வியை கொடுக்கிறோமா? எப்படியாவது இந்த பையன் முன்னேறி படிச்சு குடும்பத்தை நடத்தணும் அப்படின்ற கல்வியை தான் நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, உங்க பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய கல்வி எப்பேற்பட்ட கல்வி? அது அவனுடைய வாழ்க்கைக்கு உகந்த கல்வியா என்பதை இன்னும் பல பேருக்கு புரியாத ஒரு புதிராகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா ஐயா மதுரை முத்து ஐயா, நான் சொல்றது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஏன்னா கல்வியிலே தேர்வு முறை இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ் சார்ந்து கல்வி படிக்க சொல்றோம், நாம சில நேரத்துல சொல்றோம், ஆங்கிலம் சார்ந்து கல்வி படிக்க சொல்றோம். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா கல்வியில அட்மிஷனே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் வந்து ரெண்டு ஏக்கர் வச்சிருந்தார். ஒரு ஏக்கரை வித்து முதல் பையனுக்கு எல்கேஜி சேர்த்து விட்டார். அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு அடுத்த ஏக்கரை வித்து எல்கேஜி இன்னொரு பையனுக்கு எல்கேஜி சேர்த்து விட்டார். அது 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 என்ன படிச்சிருக்குன்னா அதே ஏபிசிடி தான். அந்த ஏபிசிடியை படிக்கிறதுக்கு அதுல இருந்து வரக்கூடிய அந்த வார்த்தைகளை கேட்கறதுக்கு அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா படிக்கிற பிள்ளைகள் குடும்பத்துல இருக்கிறவங்க ஊக்குவிச்சீங்கன்னா நல்லாவே படிக்கும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா நான் நீதி குரல் அமைப்பு நடத்துகிற பொழுது பல பேர் பிரச்சனைகளுக்கு வருவாங்க. ஒரு காவல் நிலையத்துல ஒரு புகார் கொடுக்கணும். அந்த புகார் கொடுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். புகார் கொடுக்கும் பொழுது பாத்தீங்கன்னா புகாரை நீங்க உங்க கைப்பட தான் எழுதணும். கைப்பட எழுதுங்க அப்படின்னு சொன்னா பல பேருக்கு புகார் எழுத தெரியாது. கேட்டா எனக்கு தமிழ் தெரியாது அப்படின்னு ரொம்ப ஸ்டைலா சொல்லுவாங்க. சரி, இங்கிலீஷ்ல எழுதுனா அதுவும் அரைகுறையா எழுதி போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுப்பாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்தா அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல பார்க்கக்கூடிய அதிகாரிக்கு இங்கிலீஷ் தெரியாது, அரைகுறையா தெரியாது. ஏமா புரியுற மாதிரி எழுதுமான்னுவாங்க. வெளியில யாருன்னா உட்கார்ந்துருப்பாங்க, அவங்க கிட்ட எழுதி வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இன்றைக்கு நாம் பெற்றிருக்கிற கல்வி, நம்முடைய பிள்ளைகளுடைய கல்வி என்னன்னா, ஒரு தாசில்தார் அலுவலகத்திலேயோ, ஒரு காவல் நிலையத்திலேயோ, ஒரு காவல் ஒரு கலெக்டர் அலுவலகத்திலேயோ ஒரு மனு எழுத கூட முடியாத அளவுக்குத்தான் நாம் கல்வியை நம்முடைய இளைய சமுதாயத்திற்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். அறம் சார்ந்த பெருமக்களாகிய உங்கள் மத்தியிலே இந்த கருத்துக்களை விதைக்க வேண்டிய கட்டாய அவசியம் நமக்கு இருக்கிறது. ஒன்று, தாய்மொழியிலாவது அவனுக்கு பாண்டித்தியம், அதாவது தாய்மொழியை நன்றாக பேசக்கூடிய ஒரு ஆற்றலை நீங்கள் வளர்க்கிறீர்களா என்று சொன்னால், அவன் தமிழ் பேசுகிற பொழுது அவன் வாயிலே ஒரு போட்டு, ஏண்டா இவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னை படிக்க ஆரம்பிச்சனே, அதுக்கு நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற, அந்த ஆங்கிலத்தில் அந்த ரெய்மை சொல்லு, அவன் லண்டன் பிரிட்ஜ் ஃபாலிங் டவுன் பண்றான். லண்டன் பிரிட்ஜ் ஃபாலிங் டவுன் பண்றதுக்காக உனக்கு முதல்ல அவ்வளவு செலவு பண்ணி கொடுத்தோம். இப்போ ஆத்திச்சூடியிலே வந்த தலைப்பு தான் இது, அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம். அது நினைச்சு பாருங்க, உங்க பிள்ளைகளுக்கு ஆத்திச்சூடியிலே வரக்கூடிய அந்த வரிகள் தெரியுமா அப்படின்னு முதல்ல சோதிச்சு பார்த்துருக்கீங்களா? அறத்துப்பால் இருக்கிறது, பொருட்பால் இருக்கிறது, இன்பத்துப்பால் இருக்கிறது என்று திருக்குறளிலே பல பாக்களை கொடுத்திருக்கிறார்களே. உலகத்திலே தூக்கி வைத்து கொண்டாடக்கூடிய அந்த நூல்கள் இருக்கின்றனவே. ஒரு குழந்தைகளுக்கு ஒரு பத்து திருக்குறள் ஆகுது, இருபது திருக்குறள். அப்ப நாங்கெல்லாம் படிக்கும் பொழுது மனப்பாட பகுதி இருக்கும், இருக்கும் இல்லையா? மனப்பாட பகுதி அப்ப இருக்கும். கம்பராமாயணத்துல மனப்பாட பகுதி இருக்கும், திருக்குறள்ல மனப்பாட பகுதி இருக்கும். அப்படி அந்த மனப்பாடம் பண்ணி தான் எங்களுக்கெல்லாம் சில விஷயங்கள் தெரியும் உங்களுக்கு. கம்ப ராமாயணத்தை வந்து பாத்தீங்கன்னா கம்பராமாயணம் மனப்பாட பகுதியாகவே வரும் அந்த காலத்துல. பத்தாம் வகுப்பு, பதினொன்னாம் வகுப்பு.
எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா மனப்பாட பகுதி நிறைய இருக்கும். வாரணம் புருதமார்பும் வரையனை எடுத்த தோளும் நாரத முனிவர்க்காக நயம்பட உரைத்த நாவும் தாரணி மௌலிபத்தும் சங்கரன் கொடுத்த வாளும் வீரத்தை களத்தை போட்டு வெறுங்கையோடு இலங்கை புக்கான் அப்படின்ற மாதிரி வரிகள்லாம் நாங்க வந்து கம்பராமாயண புத்தகத்தை வாங்கியா படிச்சோம். பள்ளிக்கூடங்கள்ல மனப்பாட பகுதிகளில் சொல்லப்பட்டிருக்கும். அதன் பொருள் எங்களுக்கு தெரியும். இன்னைக்கு நிறைய பேருக்கு அது தெரியலையே, அந்த ஒரு வருத்தம் இருக்கிறது. இவைகளையெல்லாம் தெரிந்து கொண்டால்தான் அறம் சார்ந்த வாழ்க்கையும் அறம் சார்ந்த அரசியலும் அறம் சார்ந்த கல்வியும் நம்ம நம்மாலே செய்ய முடியும். ஏதோ நீங்க வந்தீங்க, உங்களை நான் தொந்தரவு பண்றதா நீங்க நினைக்க வேணாம். ஏதோ நாங்க விருது கொடுப்பாங்கன்னு வந்தா நீங்க எங்கெல்லாம் கிளாஸ் எடுத்துன்னு இருக்கீங்களா அப்படின்னு கேட்க வேண்டாம். இதெல்லாம் தேவையா இல்லையா? நான் சொல்லுவதிலே பயன் இருக்கிறதா இல்லையா சொல்லுங்க. நான் சொன்னதுல பயன் இருக்கிறதா இல்லையா? ஏன்னா தமிழ் முதல்ல முக்கியம். வந்த உடனே நிகழ்ச்சி ஆரம்பிச்ச உடனே போட்டார்களே தமிழ் தாய் வாழ்த்து. இங்க இங்க நிகழ்ச்சியை கோஆர்டினேட் பண்ணிட்டு கீழே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அவங்க பார்த்தாங்க, நீராரும் கடல் உடுத்த நிலமடந்தை. மனசாட்சி தொட்டு பாருங்க, எத்தனை பேருக்கு அது தெரியும்? அது தேசிய கீதம் எத்தனை பேருக்கு மனப்பாடமா தெரியும்? நீராரும் கடல் உடுத்த எத்தனை பேருக்கு மனப்பாடமா தெரியும்? திருக்குறள் தெரியாது, ஆத்திச்சூடி தெரியாது, தமிழ்தாய் வாழ்த்து தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனால் நாம் மாசத்துக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கணும், மூணு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படின்ற எண்ணம் மட்டும் நம்மிடத்தே இருக்கிறது. வீடு வாங்கணும், வாசல் வாங்கணும், கார் வாங்கணும் அப்படின்ற எண்ணமெல்லாம் இருக்கிறது. இவைகளையும் தெரிந்து கொள்ளுங்கள், இவைகளையும் தெரிந்து கொள்ளுங்கள். தொழில் தொழிலை பற்றியும் தெரிந்து கொள்ளுங்கள், அதாவது சம்பாதிக்கக்கூடிய கல்வியை பற்றியும் தெரிந்து கொள்ளுங்கள். ஆனால் அதே நேரத்திலே இந்த அடிப்படை தேவைகளை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் அறம் சார்ந்த வாழ்க்கை நீங்கள் வாழ முடியும். அறம் சார்ந்த வாழ்க்கை உங்கள் பிள்ளைகளும் வாழ முடியும். அவர்கள் தங்கள் சந்ததிக்கும் கொடுத்து செல்வார்கள். அது சமூகத்தை வளர்த்தெடுக்கும். அந்த சமூகத்தை வளர்த்தெடுப்பதற்காகத்தான், உங்களை ஊக்குவிப்பதற்காகத்தான் இந்த அறக்கட்டளை சார்பாக. தமிழ் சாதாரண மொழி இல்லை. அமிழ்தம் என்று ஆன்றோர் அருந்திய தமிழ் மொழி. கணக்குக்கு எட்டாத காலத்திலே இருந்து கன்னி தமிழ் என்று கற்றுணர்ந்த பெரியோர்கள் களிப்புடன் போற்றிய தமிழ் மொழி. சேரன் தம்பி சிலம்பை இசைத்த தமிழ் மொழி. தெய்வ வள்ளுவன் வான்முறை செய்த தமிழ் மொழி. என்று கூட தென்தமிழ் என்று கவி சக்கரவர்த்தி கம்பன் பாடிய நம்மொழி. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கு காணோம் என்று பாரதி பரவிய பழம் தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழியை பேசுகிறனாம், அந்த தமிழகத்திலே பிறந்த நாம், அறத்தின்பால் நின்று வாழ்க்கையை நடத்துகிறனாம், அறத்தின்பால் நின்று அரசியல் நடத்துகிறனாம். சந்ததியும் அறத்தின்பால் நின்று வளர்த்தெடுக்க வேண்டும். இந்த அறம் விருதுகளை பெறுங்கள். அதன் மூலமாக இந்த சமுதாயத்தை வளர்த்தெடுங்கள். நீங்கள் இந்த சமூகத்திற்கு பயனுள்ளவர்களாக மாறுங்கள். அதை ஊக்குவிப்பதற்காகவே இந்த அறம் விருதுகள். விருது பெற்றவர்களை வாழ்த்துகிறேன், மகிழ்கிறேன். விருதுகளை பெறுங்கள், வாழ்த்தி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.